பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலாலி வசாபி வசல்லி. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சூரத்துல் பையினாவை வந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லம் யகுனில்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியமுல் பையினா. நிராகரிப்போராகிய வேதக்காரர்களும் இணை வைப்பவர்களும் தங்களிடம் தெளிவான ஆதாரம் வரும் வரை தம் வழியிலிருந்து விலகுபவர் அல்ல. ரசூலும் மினல்லாஹி யத்லூ சுஹஃபம் முத்தஹ்ஹரா ஃபீஹா குதுபும் கையிமா வமா தஃபரக அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்ஹுமுல் பையினா. அத்தெளிவான ஆதாரம் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர் அவர்களுக்கு பரிசுத்தமான ஆகமங்களை ஓதி காண்பிக்கிறார் என்பது அவற்றின் நிலையான சட்டத்திட்டங்களும் உள்ளன. எனினும் வேதக்காரர்கள் அவர்களுக்கு தெளிவான இந்த ஆதாரம் வந்த பின்னருமென்று அவர்கள் பிளவுபடவில்லை. வமா உமிரூ இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வயுகீமுஸ் ஸலாத்த வயூத்துஸ் ஸகாத்த வதாலிக தீனுல் கையிமா. அல்லாஹ்வை அவனுக்காக வணக்கத்தை தூய்மையாக்கியவர்களாக, தவறான வழியிலிருந்து விலகி சரியான வழியில் பிடிப்புள்ளவர்களாக அவர்கள் வணங்க வேண்டும். மேலும் தொழுகை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும். மேலும் ஜக்காத்தை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை தவிர வேறெதுவும் அவர்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நிலையான மார்க்கமாகும். இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபின்னாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா உலாயிக ஹும் சர்ருல் பரியா. நிச்சயமாக நிராகரிப்போராகிய வேதக்காரர்களும் இணை வைப்பவர்களும் நரக நெருப்பில் இருப்பார்கள். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இத்தகையவர்கள் தாம் படைப்புகளில் மிக கெட்டவர்கள் ஆவார்கள். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் கைருல் பரியா. ஜஸாஉ இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு தாலிக லிமன்.